ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலை நேரத்தில் ஏன் திடீர்னு வீடியோ பேசி போட்டுட்ருக்க தெரியுமா? வலி தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ் என்னால். நான் கூட சரி ஓகே, ஏதோ ஒரு பொண்ணு கூட தான் எங்கள் வீட்டுக்காருக்கு தொடர்பில் இருக்குது. அப்பப்போ அவங்க பேசுவாங்க போவாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தப்பாலாம் வந்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப இவர்கிட்ட பேசிகிட்டு இருந்துச்சு தண்ணி கேன் போடும்போது. ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து அப்பா இல்லை, 3 பொம்பளை பிள்ளைங்க, ஒரு அம்மா. இவர்கிட்ட வந்து நிறைய கொஞ்சம் காசெல்லாம் வாங்கியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து குரோம்பேட்டையில் தான் இருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியும். குரோம்பேட்டையில் தான் இருந்தாங்க. இவர் வந்து பயங்கரமாக செலவு பண்ணிகிட்டு இருந்தார். நடுவில் நான் ரொம்ப கண்டித்தேன், நான் அழுது கூட பார்த்தேன். அக்கா கூட வாழ்ந்து அக்கா பிடிக்கலன்னு என் கூட வந்தீங்க, என் கூட வாழ்ந்து என்னையும் பிடிக்கலன்னு இந்த மாதிரி போய்கிட்டே இருப்பீங்களா? சத்தியமாக நான் பேசலம்மா, அந்த பிள்ளைங்க தான் பேசுகிறாங்க. நான் தண்ணி கேன் போடுறத தண்ணி கேன் போனால் தண்ணி கேன் போடுறதோடு நிப்பாட்டிக்கணும், அதை விட்டுட்டு ஹெல்ப் பண்ணுறேன்னு நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் ஹெல்ப் கேட்டுகிட்டே இருக்காங்க? சரி ஓகே, அப்பா இல்லாத குழந்தைங்க, நான் குழந்தைங்க மாதிரி தான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். ஒரு 4-5 பேர் அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த பொம்பளையோட தான் உங்கள் வீட்டுக்கார் மேலே ஆசைப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட மொதல் பொண்ணு வந்து ஆசைப்படுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த பிரச்சனை தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போத்துலேருந்தே நான் வந்து கொஞ்சம் வார்ன் பண்ணி விட்டுருந்தேன். இவர் வந்து நான் அந்த மாதிரிலாம் எதுவும் தப்பு பண்ணலை அப்படின்னு சொன்னார். எனக்குமே நம்பிக்கை இருந்துச்சு. இன்னொன்று, இவருக்கு வந்து இருந்த பிரச்சனையில் அப்படி போக மாட்டார் அப்படின்னு நான் ஒரு பயங்கர நம்பிக்கையாக இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எனக்கு ரொம்ப வலிக்குது. இப்படி தான் எங்கள் அப்பா எங்கள் அக்காவும் அழுதுருப்பா நம்மளை கல்யாணம் பண்ணியிருக்கும்போது அப்படின்னு எனக்கு வந்து மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் எது சொன்னாலும் நீங்கள் வேறு நம்ப மாட்டீங்களா? அதுவும் எனக்கு வந்து மன உளைச்சலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை சொந்தங்கள் எனக்கு வந்து யூடியூப்பில் எவ்வளோ ஆறுதல் சொல்லியிருந்தீங்க. எங்கள் அப்பா அம்மா கிட்ட வீட்டோட பேச வேண்டிய விஷயத்த சோஷியல் மீடியாவில் சொல்லி, சோஷியல் மீடியாவிலேருந்து எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கல. ஏன்னா எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி நம்ம வந்து ட்ராவல் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னோடய பிரச்சனை சொல்கிறதுக்கு ஒரு இடமா கூட நான் வந்து வச்சுக்கிட்டேன். பொது இடங்களில் இதை சொல்கிறது வந்து சரியாக தவறான்னு தெரியல. ஆனால் இப்படியும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க பாரு அப்படின்னு தெரியணும்ல. எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ப்ளீஸ்மா நான் வரேம்மா, எனக்கு இந்த மாதிரி தனிமையாக வந்து 2 குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு ஆஃபீஸ் வேலையும் பணமும் சம்பாதிக்கணும்னு மைண்டு போய்கிட்டே இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். ஆஃபீஸ் வேலை ப்ரோக்ராம் பண்ணுறது ரியலாக இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு என்னால் பண்ணவே முடியல. ரொம்ப அப்படியே மன அழுத்தமாக இருக்குது. என்ன தான் என்னை நான் மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டாலும் சில விஷயங்கள்லாம் தெரிய வரும்போது என்னால் தாங்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மாட்ட பேசினா இந்த வீட்டு வாசல் வரக்கூடாதுன்னு ரொம்ப அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுமா கேட்டாங்க, வீட்டை விட்டு ஓடி போய் என்னத்தை பெருசாக சாதிச்சு கிழிச்ச, 2 பிள்ளைய தான் பெற்றுக்கிட்டு வந்திருக்கிற, அப்படியே ரோட்டில் கஷ்டப்படு, அப்போ தான் வந்து எங்களோட அருமை உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அருமை தெரியாமல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசில் என் பல கொடுமை பண்ணி தான் வளர்த்தாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னை வளர்த்தாங்கல்ல.
கெட்டவங்களோ நல்லவங்களோ அவங்க சூழ்நிலை அவங்க வீட்டு பிரச்சனையால் அவங்க என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ற அந்த வெறியில தான் நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன் உண்மையாலுமே. ஏன்னா 1வது படிக்கிறதுலேருந்து எனக்கு அம்மாவோட பாசமே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நானாக சமைச்சி நானாக குளிச்சு தலைவார தெரியாமல் நானாக தலைவாரி ஒரு மாதிரி அம்மானாலே வெறுப்பு வெறுப்பு அப்படின்ற மாதிரி வளர்ந்த பொண்ணா. அது வந்து எனக்கு திடீர்னு இவர் பாசம் காட்டவே எனக்கு ஒன்றுமே புரியல. வீட்டில் வந்து உருவாக்குன காதல் தான் இவர் மேலே தானாக வந்து எனக்கெல்லாம் வரவே இல்லை. இவனை தாம்மா நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற அப்படின்னு நான் வந்து ஏஜ் அட்டன் பண்ண அந்த வயசில் சொல்லவே எனக்கு ஒரு காதல் வந்து எனக்கு வந்துருச்சே தவிர இப்படிலாம் எனக்கு வாழணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொல்கிறேன், ஸ்கூலில் அவ்வளோ பேர் என்னை லவ் பண்ணாங்க. நான் யாரையாவது கல்யாணம் பண்ணி எங்கேயாவது போயிருந்துருக்கலாம், என்னுடைய தலைவிதி அப்படின்னு கூட நான் நினச்சிக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த இவ்வளோ நாள் ஆகுது, 70 நாள் ஆகுது. நான் உண்மையாக எவ்வளோ ஃபோன் எங்கள் வீட்டுக்காருக்கு நான் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், அந்த நம்பர் ரீச் ஆகவே மாட்டுது. நான் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு புதுசாக நம்பர் மாற்றிட்டாங்க போல். எனக்கு ப்ராமிஸ் அந்த நம்பர் கூட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கடன்காரங்க எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க, நம்பர் கேட்குறீங்க, உண்மையாக எனக்கு தெரியாது. தெரிஞ்சால் நான் உண்மையாக சொல்லுவேன், சரிங்களா? என்னால் இப்போ வந்து ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்க, என்னால் தாங்க முடியல. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். அவர் 3வது மேரேஜ் வந்து பண்ணிக்கிட்டாரா ஃப்ரெண்ட்ஸ், இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். இதுக்கப்புறமும் இந்த தாலியெல்லாம் கழுத்தில் போட்டுன்னு இருக்கிறது எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்ச நாள் மறக்கிறதுக்கு எனக்கு கொஞ்ச நாள் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். 3 மாதம் தானே ஆகுது, நான் வாழ்ந்துருக்கேன்ல. பசங்க அப்பான்னு கேட்கும்போது வலிக்குது இல்லை, அதனால கொஞ்ச நாள் பொறுத்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நான் மாற்றிப்பேன். நான் வந்து ரொம்ப ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் மறுநாள் மனசு தாங்க மாட்டுதுன்ற மாதிரி இதை பற்றியே யோசிச்சுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கள பற்றியும் நான் கேர் எடுத்துக்கிறேன், ஆனால் முழுசாக என்னால் எடுத்துக்க முடியல. ஃபுல்லாகவே வந்து எனக்கு அங்கே தான் மைண்டு போகுது. நம்மளாம் சேர்ந்து திரும்ப வாழ்ந்துட மாட்டோமான்னு கூட நான் நினைக்கிறேன். தனிமையாக இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறது ரொம்ப கஷ்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே நான் ஓடுறேன் போகிறேன் வரேன் அப்படின்னா எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சுன்னா நான் இது எல்லாத்தையும் செய்வேன். எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை அப்படின்னும்போது, ஏன்னா குழந்தைங்க வந்து புரிஞ்சிக்கிற நிலமையில இல்லை, ரொம்ப குட்டி பிள்ளைங்களா. பாப்பா பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இப்போ ஒரு 10 வயசு குழந்தை அப்படின்னா கூட நம்ம பேசுகிறத புரிஞ்சுக்குமா என்னன்னு தெரியல. ஃபுல்லாகவே அவள் வந்து நீ எல்லாம் என்ன என்னை பார்த்துக்கிற, நீ எல்லாம் என்ன எனக்கு வாங்கி கொடுக்குற, நீ எல்லாம் என்ன என்ன செய்கிற. நான் வந்து இப்போ காசு சம்பாதிச்சாலுமே பயமாக இருக்குது செலவு பண்ணுறதுக்கு. பிற்காலத்தில் எப்படி நம்ம பிள்ளைங்களை வளர்க்க போகிறோமோன்ற அந்த பயத்துலேயே சேர்த்து வச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணிக்கிறேன்னா அது அவளுக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டுது. அவர் மளிகை கடையில் வந்து பொருளாக விற்காம நைட்டானால் நிறைய எடுத்துகிட்டு வந்து கொடுத்து சாப்பிட்டு பழகின குழந்தைங்களா.
அதே மாதிரி என்னை வந்து ஒரு கடைக்கு போனால் கூட எனக்கு அசிங்கமாக இருக்குது தெரியுங்களா. ஒரு 200 ரூபா 300 ரூபா நான் இப்போ எடுத்துகிட்டு போகிறேன்னா அதில் நான் ஒரு 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு மீதி 150 ரூபா நம்ம எடுத்துகிட்டு வந்துடணுன்ற மைண்ட் செட்லேயே போகிறோம். எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி அந்த கடையாண்டே விழுந்து அழுவுதுங்க. எனக்கு அதெல்லாம் நினச்சாலே ரொம்ப டென்ஷன் ஆகுது. இவங்கிட்ட போய் நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்து ஒன்றுமே வாழல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு இந்த பசங்க எங்கள் அம்மா சொன்ன மாதிரி இதுதான் சாதனை போல். இந்த 2 குழந்தைங்களை பெற்றுட்டு வந்தது தான் என்னோடய சாதனை. வேறு எதுவுமே எந்த சந்தோஷமே கிடையாது. எல்லாமே போச்சு. அந்த வீடு கூட எனக்கு இல்லாமல் ஆயிடுச்சு. நானும் அந்த வீடை போய் நான் கண்டிப்பாக நான் எதாவது பண்ணி நான் வாழ்ந்த என் வீட்டை மட்டும் நான் வாங்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எந்த கடன்காரங்களுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த மாதிரி போயிட்டான்ல, அங்கே போய் எங்கே போயிருக்கானோ அவங்க அவனை தேடி தயவு செஞ்சு அங்கே போய் வாங்குங்க. என்கிட்ட வந்துடாதீங்க. எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நான் உறுதியாக சொல்கிறேன், அவருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என் மனசில் அவரை மறக்க முடியலையே தவிர, ஆனால் எனக்கு வேணாம். இப்படி போனவங்க எனக்கு நிஜமாக வேணவே வேணாம். நான் அதில் மட்டும் நான் தெளிவாக இருக்கேன். நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். அவர் இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கட்டும், அதை நான் நினைக்கவே இல்லை. இப்படி அவர் நினச்சது மைண்டில் என்ன தெரியுமா, இதை படிக்க வச்சு இதை சம்பாரிச்சு கொடுக்கல. எங்கள் அக்கா டெய்லர் கிளாஸ் வந்து போச்சு, அவளும் சம்பாரிச்சு கொடுக்கல. இவங்க கூட ஏன் நம்ம வாழணும்னு போகிறாரு. அவர் சம்பாரிச்சு எங்களை காப்பாற்ற வேண்டியதானே. உழைச்சார்ல, மாடு மாதிரி தண்ணி கேன் போட்டு உழைச்சார்ல, அதை புத்தியாக சேர்த்து வச்சுருந்தா இன்றைக்கி குடும்பம் இப்படி சின்ன பொண்ணு ஆயிருக்குமா? நாங்கள் அன்பா இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு இது ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இதெல்லாம் தெரிய வருது. நான் உண்மையாக சென்னை போய் நான் அவங்க சென்னையில் எங்கே இருக்கிறாரால எங்கே இருக்கிறாருன்னு வேற தெரியல. நான் எங்கேன்னு போய் தேடுவேன். இந்த வீடியோ தினசரி பார்க்குறீங்கல்ல, இப்படிலாம் என்னை புலம்பு விடுறீங்கல்ல, எதுக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணி இந்த பசங்களாவது எப்படி இருக்குன்னு கேட்கலாம்ல. எதுவுமே இந்த பசங்க வேணாம், என் அக்கா வேணாம், அக்கா குழந்தைங்க வேணாம், 4 குழந்தைங்க 2 பொண்டாட்டியும் வேணான்னு நீ ஒரு புது லைஃப்க்கு போகிற அப்படின்னா இந்த உலகத்தில் உன்னை விட கேவலமான மனுஷன் இருக்கவே மாட்டான். நான் உண்மையாக சொல்கிறேன். நீ எங்கே இருந்தாலும் நான் சாபம் கூட விடுவேன். உன்ன மாதிரி ஒரு கேவலமான மனுஷன் இருக்கவே மாட்டான். உன் எதிர்க்கெல்லாம் நான் வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறேன். எனக்கு கடவுள் சக்தி கொடுக்கல, அதுக்கான மன வலிமையை கொடுக்கல. இதுதான் நான் நினைக்கிறேனே. கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போலீஸ் வக்கீலாக இருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன். நான் ஆல்ரெடி கூடுவாஞ்சேரியில் கம்ப்ளைண்ட் நான் வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்ததால் இப்போ வந்து அவரை தேடினேன்னா அது ஒரு பிரச்சனையாகி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு போய் நேரில் பார்த்துட்டு வந்துடணும். நேரில் அப்படின்னா உனக்கு நான் குறை வச்சேன், நீ எல்லா கொடுமையும் பண்ண, நான் தாங்கிக்கின்னு வாழ்ந்தேன், என்ன குறை நான் வச்சேன், எதுக்கு என்னை விட்டு நீ போனேன்னு நான் கேட்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சட்டையை பிடிச்சி கேட்கணும். எனக்கு அதுக்கான சந்தர்ப்பம் அமையணும். எவ்வளோ மக்கள் இருக்கீங்க இந்த யூடியூப்பில், அவரை பார்த்துருக்கீங்கல்ல, எங்கேயாவது ஏதோ ஒரு ஏரியாவில் இருந்தால் எனக்கு தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன்.